குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன், அசந்தேன்.
பிளிப்கார்ட் நிறுவனம் ஆண்டுதோறும் பிக் பில்லியன் டேஸ் என்ற பெயரில் குறைந்த விலையில் பொருட்களை விற்பது வழக்கம். நேற்று நள்ளிரவு முதல் பிரைம் கஸ்டமர்களுக்கும், இன்று நள்ளிரவு துவங்கி அக்டோபர் 6 வரை மற்றவர்களுக்குமான இந்த ஆண்டு சேல் நடக்கிறது. இது தொடர்பான விளம்பரங்களை பிளிப்கார்ட் நிறுவனம் சமீபத்தில் வெளியிட்டிருந்தது. அந்த விளம்பரத்தில் அனிமேஷன் முறையில் இடம்பெற்ற காட்சிகள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. கணவனுக்கு தெரியாமல் ஆன்லைன் மூலம் ஹேண்ட்பேக்குகளை வாங்கி அதனை வீட்டில் எங்கெல்லாம் பதுக்கி வைப்பது என ஐடியாக்களுடன் காட்சிகள் இடம்பெற்றிருந்தது. ஆண்கள் சோம்பேறிகள், ஈஸியாக ஏமாற்றி விடலாம் என சித்தரிப்பதாக கூறி கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இதை ஷேர் செய்து இணையவாசிகள் தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். ஆண்கள் நலச்சங்கமும் கண்டனத்தை பதிவு செய்தது. தொடர் விமர்சனங்களால் விளம்பர வீடியோவை நீக்கிய பிளிப்கார்ட் இனி இதுபோல் நடக்காமல் பார்த்துக் கொள்வோம் என மன்னிப்பும் கேட்டுள்ளது.